गरुडगमन तव चरणकमलमिह मनसि लसतु मम नित्यम्। गरुडगमन तव चरण।
இப்போது paalkozhukattai பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கொழக்கட்டை மாவு ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு பச்சை அரிசி ஒரு கப் பச்சை அரிசி எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் ஊற போட்டிருக்கேன் நான். இதில் வந்து ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற போட்டிருக்கேன். இந்த ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றியே நம்ம அரைச்சின்னு வர போகிறோம். இதுக்கு மேலே நமக்கு தண்ணி தேவையில்லை. அப்படி வேணும்னா நமக்கு ஜார் அலம்பின ஜலம் மட்டுமே போதும். ஸோ இந்த தண்ணியை விட்டு நம்ம இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துன்னு வர போகிறோம். அரைச்சி வடிகட்டிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது நல்லா நான் சொன்ன மாதிரி நரை நைஸாக அரைச்சி வடிகட்டியும் எடுத்துன்னு வந்தாச்சு. மாவு கலரிக்க போகிறோம். இந்த மாதிரி நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கிறேன். அகலமான பேன் எடுத்துட்டேன்னா மாவு கலர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு அரைச்சதை ஊற்றிக்கிறேன். அப்படியே அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன், நல்லெண்ணெய். அதுக்கப்புறம் நம்ம ஸ்வீட் கொழுக்கட்டையாக பண்ணுறதா இருந்தாலும் கொழுக்கட்டை மேல் மாவுக்கு கொஞ்சம் உப்பு வேணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ இது நம்ம அப்படியே கட்டி இல்லாமல் மெதுவாக கலரிக்க போகிறோம். இப்போ தண்ணியாக இருக்கும், பட் போட்டதுக்கு அப்புறமா அதுவே கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக ஆரம்பிச்சிரும். கொஞ்ச நாழியில் அது பந்து மாதிரி நல்லா சுருண்டுன்னு வந்துடும். அதுதான் மாவோட பக்குவம். ஸோ வந்து நம்ம கைவிடாமல் அப்படியே ரெண்டு நிமிஷம் கலரினோன்னா போதும். அதுக்கப்புறமா நம்ம தட்டை போட்டு இதை ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிட்டோம்னா அஞ்சு நிமிஷத்தில் அந்த சூட்லேயே மாவு நல்லா வெந்துடும். ஸோ ரொம்பவே ஈஸி மெத்தட் தான். கலரிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, இது எவ்வளோ நல்லா கெட்டியாக இருக்குன்னு. இப்போது சப்போஸ் உங்களுக்கு தண்ணி கம்மியாக இருக்கிற மாதிரி தோணித்துன்னா கொஞ்சமாக ஜலத்தை மேலாப்பில் தெளிச்சுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டேன்னா நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஆறினதுக்கப்புறமா இழுத்து பிசையலாம். லைட்டாக ஜலம் தெளிச்சுட்டு இந்த மாவை நான் அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருந்தேன். இது பாருங்க, இப்போது நல்லா வெந்துருத்து. அதாவது நம்ம போடும்போது வெள்ளை வெள்ளையன்னு இருந்தது, இப்போ கண்ணாடி மாதிரி ஆயிருக்கு. இது அவ்வளோதான். ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆற விட்டுட்டு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம ஆனால் கட்டி இல்லாமல் இழுத்து பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். பிசைஞ்சும் போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். மாவு கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும் பொழுதே இது மாதிரி நல்லா எண்ணெயும் தண்ணியுமா தொட்டுண்டு அழுத்தி பிசைஞ்சிருக்கேன் கட்டி இல்லாமல். அதை நம்ம இந்த மாதிரி நல்லா அழுத்தி இந்த மாதிரி இது பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி திரச்சின்ட்டு மெல்லிஸ் மெல்லிஸாக குட்டி குட்டி குட்டியாக நம்ம உருட்டி எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருட்டிட்டு எல்லாத்தையும் நான் உருட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம இந்த மாவு எல்லாத்தையும் அழகாக உருட்டி எடுத்துட்டாச்சு. நான் வந்து இந்த மாதிரி சைஸ்லையும் உருண்டையாகவும் உருட்டி எடுத்துட்டு இருக்கேன். ஸோ கொஞ்சம் பெரிய சைஸில் உருட்டிக்கிறது நமக்கு கொஞ்சம் சப்போஸ் கரைஞ்சதுன்னா கூட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறது நல்லது. ரொம்ப குட்டியாக உருட்ட வேண்டாம். ஸோ இப்போ நம்ம இதை பாலில் வேக விட போகிறோம். இதுக்கு நான் வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணியும் ஒரு கால் லிட்டர் பாலும் கலந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். பால் கொழுக்கட்டைங்கிறதுனால நம்ம பாலில் வேக விட்டோம்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபுல் பாலில் வேக விட முடியாது, அதனால கொஞ்சம் தண்ணி கலந்து இந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் கொதிக்கட்டும்.
அதுக்குள்ளே நான் பார்த்தீங்கன்னா இங்கே அந்த ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் வெல்லம் அளந்து இந்த மாதிரி லைட்டாக மூழ்கிற அளவுக்கு ஜலம் விட்டு வச்சுருக்கேன். இதை நம்ம கரையை வச்சு வடிகட்டிட்டு ஆறினதுக்கு அப்புறமா தான் நம்ம சேர்க்கணும். ஸோ அதனால நான் இந்த பக்கம் சைமல்டேனியஸாக இதையும் நான் எடுத்து இந்த பக்கம் அடுப்பில் வச்சுருக்கேன். இது கரையட்டும், அதுவும் கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே கொழக்கட்டையை வேக வச்சுக்கலாம். இப்போ லைட்டாக இது கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதில் நம்ம பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கொழக்கட்டை, இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஸோ இது வந்து போடும் பொழுது அடியில் இருக்கும், அதுக்கப்புறமா அதுவே மெதுவாக மேலே வர ஆரம்பிச்சிரும். அது வரைக்கும் நம்ம இதை கொஞ்சம் கலராமல் பார்த்துக்கணும். இப்போது இந்த கொழக்கட்டெல்லாம் பாருங்க, நம்ம போடும் பொழுது அடியில் இருந்தது இப்போ எப்படி அதுவாக மேலே எழுந்து வந்திருக்குன்னு உங்களுக்கு பார்த்தா தெரியும். அதுதான் வந்து வெந்திருக்குங்கிறதுக்கு அடையாளம். ஸோ வந்து போடும்பொழுது அடியில் இருக்கும், வெந்திருத்து அப்படின்னா அதுவே மெதுவாக அப்படியே எழும்பி வர ஆரம்பிச்சிடும். நல்லா இது வந்து ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நல்லா இந்த பாலில் இந்த கொழக்கட்டை வேகணும். அப்போ தான் நல்லா அந்த இது வந்து வெந்து நல்லா பாலோட இது இந்த ஸ்வீட்னஸ் அந்த டேஸ்ட் வந்து அதில் போய் இறங்கும். ஸோ இன்னொரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதில் வெள்ளை தண்ணி சேர்க்கலாம். இப்போ இந்த பால் கொதிச்சு நல்லா இந்த கொழக்கட்டை சூப்பராக வெந்துருது. நம்ம போட்டதை விட இப்போ அளவு குறுகி இருக்கு, உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதில் இப்போ இந்த வெள்ளைப்பாகு நான் ஆல்ரெடி கொதிக்க வச்சு கரையை வச்சு ஆற வச்சுருந்தேன் இல்லையா, இதை அப்படியே மெதுவாக சேர்த்துக்கிறேன். ஆற வச்சு தான் நம்ம வெல்லத்தை சேர்க்கணும் எப்பயுமே. சேர்த்ததுக்கு அப்புறமா மெதுவாக இதை சிம்மில் வச்சுட்டு அப்படியே கலந்து விடணும். இப்போ அந்த வெள்ளை ஜலம் சேர்த்ததுக்கு அப்புறமா இதோட கலர் எப்படி மாறி இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தா தெரியும். அந்த பாலும் வெல்லமும் சேர்ந்து ஒரு சூப்பரான கலர்ல வந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக திருகின தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் மூடி தேங்காய் ஜஸ்ட் நான் திருகி வச்சிருந்தேன், அதை சேர்த்துன்ட்டு வாசனைக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துட்டோம்னா இப்போது paalkozhukattai சூப்பராக ரெடி ஆயிடுது. பாருங்க, இது கொஞ்சம் நேரம் ஆக ஆக இதுவே கெட்டியமாயிக்கும். இப்போ பார்க்கறதுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கு. கொஞ்சம் நேரம் ஆறிடுது அப்படின்னா இதோட கன்சிஸ்டன்சி இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆயிடும். ஸோ இதை அப்படியே நம்ம ஒரு கப்பில் போட்டுண்டு ஸ்பூன் போட்டுண்டு சாப்பிட வேண்டியதுதான். இதில் நான் என்ன பண்ண போறேன்னா லாஸ்ட்டாக வாசனைக்கு கொஞ்சமாக நெய் மட்டும் விட்டுக்கிறேன். ஸோ இது ஆப்ஷனல் தான், வேணும்னா விட்டுக்கலாம். இதுக்கு வேறு எதுவும் தாளிப்புலாம் நமக்கு கிடையாது, ஜஸ்ட்டு இது மட்டும்தான். அவ்வளோதான். லைட்டாக இந்த தேங்காயோட பச்சை ஸ்மெல் போன உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான paalkozhukattai ரெடி ஆயிடுது.
இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். சூப்பர் டேஸ்டி ஈஸியான paalkozhukattai நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுது. ஸோ நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் மாவு கலரி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸி தான். இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு நம்மளால் நிறைய ஐட்டம்ஸ் பண்ண முடியலன்னா கூட இந்த மாவு இந்த மாதிரி மாவு கலரி பால் கொழுக்கட்டையும் அம்மணி கொழுக்கட்டையும் பண்ணிக்கலாம். ஒரே வேலையாக நமக்கு ஈஸியாக முடிஞ்சிரும். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பாலும் அந்த தேங்காயும் அந்த வெல்லமும் எல்லாமே அப்படியே அந்த கொழுக்கட்டையில் வந்து அப்படியே அந்த கொழுக்கட்டை வந்து அந்த பால் வெல்லத்தில் ஊறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்க. திரும்பவும் ஒரு சூப்பரான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Thank you. Ram Ram.